டாய்லெட்ஸை பற்றி பேசலாம்.
ம் டாய்லெட்ஸ் எஸ்பெஷலி.
வெரி இம்பார்ட். இது வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், பட் ஆனால் அது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுது நான் நினைக்கிறேன்.
ஸோ அவங்க வெளியில போகும்போது தண்ணி கூட குடிக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க.
ஒரு டிசேபிலிட்டி டாய்லெட் பார்த்தேன் நான், சரிங்களா? அந்த டிசேபிலிட்டி டாய்லெட் வந்து இப்படி ஓப்பன் ஆகக்கூடாது, இப்படி ஓப்பன் ஆகணும், சரிங்களா? வீல் சேர் உள்ளே போகணும் இல்லையா? Autism, A D H D இல்லைனா ஒரு குறைபாடு, அதாவது வந்து வளர்ச்சி குறைபாடு உள்ள குழந்தைகள், இவங்களுக்குலாம் காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா
இல்ல கொரோனா டைம்ல வந்துட்டு யாரு கூடயுமே பழகாம வெறும் கேட்ஜெட்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருந்ததுனால இன்னும் பேச்சு வரல, ஸ்பீச் தெரப்பி போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கப்புள் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிறதுனால அந்த குழந்தைங்க அஃபெக்ட் ஆகுறாங்க. அப்ப குழந்தைங்களுக்கு வந்து தெரப்பி கூட்டிட்டு போறது அப்படின்றது எனக்கு கேட்க ரொம்ப புதுசா இருக்கு ஆக்சுவலா. இப்போ அதுவும் autism, அந்த அட்டென்ஷன் டிஃபிஷியன்சி அதெல்லாம் சொல்றீங்க, அது இப்போ அதிகரிச்சிருக்கா?
Screen time கொடுக்கறதுனாலே autism வருங்க. ஸோ இதில் வந்து நிறைய சயின்ஸ் இருக்குது அதுக்கு பின்னாடி, but I don't want to go into details. நீ ஒரு குழந்தை வந்து நார்மலாக யோனி வழி குழாய் வழியாக வெளியே வர்றதுக்கும் சிசேரியன் பண்ணி வழியாக வெளியே வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
அது மாதிரி குழந்தைங்களை வந்துட்டு இந்த குழந்தைங்களை நார்மல் சைல்டுன்னு சொல்றதா, அப்போ அந்த குழந்தைங்க அப்நார்மலா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வருது. அந்த குழந்தைங்களை ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்ட்ஸ் எப்படி சார் கரெக்டாக யூஸ் பண்றது? hello tamizha நேயர்களுக்கு வணக்கம். நான் ஒரு அரசியல் நெறியாளர். யாராவது என்கிட்ட வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இருக்க நூறு சதவீதத்தில் ரெண்டு சதவீத மக்கள் physicallychallenged இருப்பாங்க, differently abled பர்சன்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கும் எல்லாமே ஈஸியாக அசசபிளாக இருக்கிற வகையில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குனா அதுதான் ஒரு பர்ஃபெக்டான கவர்மெண்ட் அப்படின்னு நான் சொல்வேன். கிட்டத்தட்ட அப்படி ஒரு physicallychallenged இருக்கிறவங்களோட வாழ்க்கையை மேலும் ஈஸியாக்குறதுக்காக ஒரு மருத்துவர், ஒரு தொழில்துறை மருத்துவர் கலைச்செல்வன் அவர் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நீங்கள் ஒரு occupational therapist அப்படின்னு சொல்றீங்க. முதல்ல தொழில்துறை மருத்துவர் அப்படின்னா முதல்ல என்ன சார்?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ங்க. ஆக்குபேஷன் அப்படின்னா இங்கிலீஷில் நேரடியாக நம்ம விளக்கும்போது வேலை அப்படின்னு வருங்க.
ம்
வேலை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அது இங்கிலீஷில் இன்னொரு டேர்மும் இருக்கு, ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தினசரி செய்கின்ற வேலை அது பாதிக்கப்பட்டால் அதை திரும்பவும் அந்த வேலைக்கு நம்மளை எப்படி திறன்பட செயல்பட வைக்கிறோமோ அதுதான் occupational therapyங்க. ஸோ ஆக்குபேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய வயது, நம்மளுடைய வளர்ச்சி இதுக்கு ஏற்ற மாதிரி பல வகைப்படுங்க. ஸோ ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு இருக்கிற குழந்தைக்கு முக்கியமான வேலை என்னென்னா ப்ளே, விளையாடுறது. அதே மாதிரி ஆறு வயசுலேருந்து பதிமூணு வயசு பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெயின் ஆக்குபேஷன் அப்படின்னா வெளியில் போய் விளையாடணும், ஸ்கூலில் வந்து கரெக்டாக அவங்களுடைய வேலைகளை செய்யணும், அப்புறம் வந்து அவங்களுடைய அறிவுத்திறன் சரியாக பயன்படுத்தணும், மற்றவங்க கிட்ட நல்லா பேசி பழகணும். இதெல்லாமே ஒரு ஒரு வகையான வேலை. இப்போ பெரியவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைன்னா நம்ம என்ன நினைப்போம்னா ஆஃபீஸ் போகிறது அப்படின்னு நினைப்போம். அது மட்டும் இல்லைங்க. இப்போ நம்ம சாதாரணமாக காலையில் எழுந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு பல் விளக்கி ஆக்டிவிட்டீஸ் இது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது தான் வேலை.
நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ். ஓகே.
இந்த வேலை வந்து டிசபிலிட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க, பயங்கரமாக பாதிக்கப்படும். சாதாரணமாக பெட்லேருந்து இப்போ ஒரு வீல் சேர் இருக்காருன்னா, வீல் சேரில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இருக்காருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து குளிக்கிறதோ இல்லை ட்ரெஸ் மாற்றிக்கிறதோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய வேலையாக மாறிடுதுங்க, சேலஞ்சிங்காக மாறிடுது. ஸோ இதுக்கான அடாப்டேஷன்ஸ், ரீஹாபிலிட்டேஷன் டெக்னிக்ஸ் இதை எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறது தான் occupational therapy.
அதுக்கப்புறம் இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் சைட்லேருந்து நம்ம அவங்களுக்கு எப்படி ஈஸியாக்குறது அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்க சார் நீங்கள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுக்கேற்ற மாதிரி இருக்கா சார் நம்ம நாட்டில்?
அந்த மாதிரி இல்லாதது நம்ம நாட்டோட ஒரு பெரிய சாபக்கேடுன்னு நான் நினைக்கிறேங்க. நான் வந்து வெளிநாடு வாழறேன். நான் இங்கேருந்து நான் வெளிநாடு போனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து மனசில் ஒரு பெரிய உந்துதல், ஏன்னா நம்ம நாடு இப்படி இல்லை. ஏன்னா இன்க்ளூஷன் அப்படின்றது வந்து ஒரு மைண்ட் செட், அது வந்து நமக்கு க நம்மளுடைய எண்ணங்கள்ல இருந்தே ஆரம்பிக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா
வெளிநாடுகள்ல இதெல்லாம் கரெக்டாக இருக்கா சார்? differently abled பீப்புளுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கா வெளிநாடுகள் அப்படிங்கிறது?
கண்டிப்பாக இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குது.
ம்.
ஆனால் அங்கேயும் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, இல்லாமல் இல்லை. நீ நம்ம ஊரில் எப்படி சாதாரணமாகவே ஜாதி மதம் இப்படி டிஸ்கிரிமினேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி டிசபிலிட்டிக்கும் அங்கே டிஸ்கிரிமினேஷன்ஸ் இருக்குது. பட் அவங்களுடைய மைண்ட் செட் எப்படின்னா, அவங்களும் இந்த சமுதாயத்தில் வாழ் நார்மலாக வாழக்கூடிய நபர், அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது ஆணித்தரமாக அவங்க இருக்காங்க. இங்கே வந்து அதை அதை நினைக்கக்கூடிய தருணம் கூட நமக்கு இல்லைங்க.
சார், பீப்புளோட மைண்ட் செட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். சில பேர் நான் கேள்விப்படுற விஷயம் என்னன்னா, என்னோட சன் வந்துட்டு இப்படி இருக்காங்க, வீல் சேர் பவுண்டாக இருக்காங்க, ஸோ அவங்கள நாங்கள் வெளிநாடுகள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக அதுக்காகவே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த நாடுகளில் அதுக்கான வசதிகள் அப்படிங்கிறது இருக்கா, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்?
ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குங்க. இதே என்னுடைய கிளினிக்கில் வரக்கூடிய மக்களும் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய மக்களும் நிறைய பேர் இருக்காங்க என் கிளினிக்கில். அவங்கள ஸ்பெசிஃபிக்காக வெல்ஃபேர் கண்ட்ரீஸ்க்கு நான் அனு அனுப்பிச்சிருக்கேங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரோடுலேருந்து, நம்ம பயன்படுத்துகிற ரோட்லேருந்து, லிஃப்ட்லேருந்து, எந்த பப்ளிக் பில்டிங்காக இருந்தாலும் சரி. இப்போ சாதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் சரணே, நான் வந்து டாய்லெட்ஸை பற்றி பேசலாம்.
ம், டாய்லெட்ஸ் எஸ்பெஷலி.
வெரி இம்பா இது வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், பட் ஆனால் அது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அவங்க வெளியில போகும்போது தண்ணி கூட குடிக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரி நிலைமை நான் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க இங்கே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் இங்கே வந்து நம்ம ஒரு ஏடிஎம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஏடிஎம்லேயும் படிக்கட்டு தான் இருக்குது, எங்கேயுமே ரேம்ப் இல்லை.
ஸ்டெப்ஸ். எஸ். நான் காலேஜில் படிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் லைப்ரரி இருக்கும். அது வந்து differently abled பீப்புளுக்கு அக்சசபிள் இல்லாமல் இருக்கும். அந்த ஸ்டேர் கேஸில் தான் வந்து அவங்களால போக முடியாது. ஸோ லைப்ரரி அக்சஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, ஒரு நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் இடங்கள் வந்து டிசபிலிட்டி பீப்புளுக்கு அக்சசபிள் இல்லாமல் தாங்க இருக்குது.
ம்.
ஆமாம், இப்போது நான் வந்து சென்னை ஏர்போர்ட் வந்தேன் அன்னைக்கு, வந்து இறங்கினதுக்கப்புறமா ரொம்ப ஃபன்னியாக இருந்தது ஆக்சுவலாக. ஒரு டிசேபிலிட்டி டாய்லெட் பார்த்தேன் நான், சரிங்களா. அந்த டிசேபிலிட்டி டாய்லெட் வந்து இப்படி ஓ ஓப்பன் ஆகக்கூடாது, இப்படி ஓப்பன் ஆகணும்.
சரிங்களா? வீல் சேர் உள்ளே போகணும் இல்லையா?
ஆ எஸ்.
ஸோ அந்த ஒரு பேசிக் இது கூட இல்லாமல் கட் கட்டி இருக்காங்க, இருக்குது, அங்கங்கே இருக்குது.
பேசிக்.
பட் ஆனால் அது தரமாக இருக்கா, உண்மையிலேயே அதை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க. அதே மாதிரி என்னுடைய நண்பர் கூட ஒரு கோயிலுக்கு, முக்கியமான ஒரு பெரிய கோயிலுக்கு போனால், அந்த கோயிலோட பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை, ரேம்பெல்லாம் இருக்குதுங்க.
ம்.
பட் ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடைபாதைன்னு ஒன்றும் இல்லை.
ம்.
பேரியர் இல்லாமல் அவங்களே அவங்கள புஷ் பண்ணி உள்ளே போய் பார்த்துட்டு வர்ற மாதிரி இல்லை. ஸோ எல்லா இடங்கள்லையுமே இந்த பிரச்சனை இருக்குதுங்க.
ம்.
ஆமாம்.
ஸோ நீங்க எந்த மாதிரியான ஒரு ட்ரெய்னிங்கோ இல்ல வந்துட்டு எந்த மாதிரி ஒரு மெத்தட ஃபாலோ பண்ணுவீங்க சார் அவங்களுக்கு?
ஓகே, நான் வந்து பீடியாட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட், குழந்தைகள் நல மருத்துவர் நான் மருத்துவர்.
ம். குழந்தைங்களுக்கு. ஓகே.
நான் வந்து மெயினாக சென்சரி இன்டகிரேஷன் தெரப்பி அதை நான் பண்ணுவேன். என்னுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது குழந்தைங்கள் சுயமாக அவங்களுடைய வேலைகளை எப்படி செய்ய வைக்கிறது, அதை தான் நான் மெயினாக ட்ரெயின் பண்ணுவேங்க. ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லலாங்க. இப்போ வந்து சென்சரி இன்டகிரேஷன்னா நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே வந்து ஒருங்கிணைச்சு செயல்பட்டால் தான் நம்மளால் வந்து கவனத்தோட ஒரு வேலையை செய்ய முடியுங்க. ஸோ autism, A D H D இல்லைனா ஒரு குறைபாடு, அதாவது வந்து வளர்ச்சி குறைபாடு உள்ள குறை குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா கவன சிதறல். அதை வந்து காது வழியாக கேட்டோ இல்லை கண் வழியாக பார்த்தோ சொல்லக்கூடிய வேலையை கவனித்து செய்யக்கூடிய அந்த திறன், அந்த ஒரு ஒரு டைமிங் அது வந்து கம்மியாகும்.
ம்.
ஸோ இப்போ இந்த சென்சரி இன்டகிரேஷன் என்ன பண்ணோம்னா நம்ம அதை வந்து ட்ரெயின் பண்ணும்பொழுது அதனுடைய கவன கவனத்திறன் வந்து அதிகரிக்கும். ஸோ அதில் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து ஓரல் சென்சிட்டிவிட்டி இருக்குங்க. அதை வந்து வாய் கூச்சமோ, அப்புறம் வந்து அவங்க வந்து வாய் வாயில் அதிகமாக பொருட்கள் போடுவாங்க, இல்லைன்னா கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, இதாக ஒன்று பெணாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாமே வந்து ஓரல் சீக்கிங்க்கான ஒரு ப்ராப்ளம். இது எங்கே போய் முடியும்னா அவங்களே சுயமாக ஒரு ப்ரஷ் எடுத்து அவங்களால பல் விளக்க முடியாது.
ம்.
அது ஒரு குறைபாடு, வேலை குறைபாடு. அப்படி இல்லையா அவங்களால வந்து எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிட முடியாது. ஒரு சிலர் தான் ஒரு க்ரன்ச்சியாக இருக்கிறது தான் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கூழாக இருக்கிறது சாப்பிட மாட்டாங்க, கொமட்டும் வாந்தி வர மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் இல்லாமல் சில சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்த பொருட்கள்லாம் எடுத்து வாயில போடுவாங்க. இதெல்லாமே ஒரு வகையான டிசபிலிட்டி.
இப்போ இந்த மாதிரி கேஸஸ் அப்படின்றது அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா டாக்டர்? ஏன்னா இப்போ நான் என்னோட ஃப்ரெண்ட் ஆகட்டும் சரி, தெரிஞ்சவங்களாகட்டும் சரி, இல்ல கொரோனா டைம்ல வந்துட்டு யாரு கூடயுமே பழகாம வெறும் கேட்ஜெட்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருந்ததுனால இன்னும் பேச்சு வரல, ஸ்பீச் தெரபி போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கப்புள் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிறதுனால அந்த குழந்தைங்க அஃபெக்ட் ஆகுறாங்க. அப்ப குழந்தைங்களுக்கு வந்து தெரப்பி கூட்டிட்டு போறது அப்படின்றது எனக்கு கேட்க ரொம்ப புதுசா இருக்கு ஆக்சுவலா. இப்போ அதுவும் autism, அந்த அட்டென்ஷன் டிஃபிஷியன்சி அதெல்லாம் சொல்றீங்க. அது இப்போ அதிகரிச்சிருக்கா இந்த சூழ்நிலையில?
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து நம்மளுடைய வாழ்வியல் முறையில் பயங்கரமான ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு சீரியஸான ஒரு கன்சர்ன். இப்போ வந்து வர்ச்சுவல் ஆட்டிசம்னே ஒன்று இருக்குங்க. அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க.
ம்.
Screen time கொடுக்கறதுனாலே autism வருங்க.
ஸோ இதில் வந்து நிறைய சயின்ஸ் இருக்குது அதுக்கு பின்னாடி, but I don't want to go into details. But definitely மூணு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு நீங்கள் மொபைல் ஃபோன் கொடுத்தீங்கன்னா நீங்களே உங்கள் குழந்தைக்கு எதிரியாயிடுறீங்க. ஏன்னா வந்து screen time கொடுக்கவே கூடாதுங்க. எஸ்பெஷலி மொபைல் ஃபோன் கொடுக்கக்கூடாது. அது என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய டோப்பமின் சுரப்பியை வந்து கம்மி பண்ணுது.
ம்.
அதனால் வந்து கவன சிதறல் ஏற்படுது, அடிக்ஷன் ஆகுது, அதனால பேச்சு திறனும் கம்மியாகுதுங்க. பட் என்னுடைய தெரப்பிலேயே நான் நிறைய பேர் இப்படி பார்க்குறேன். ஸோ அதில் நான் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லித்தரேன்னா, எப்படி விளையாடுறது, ஏன் விளையாடணும், எதை வச்சு விளையாடலாம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம நம்மளுடைய வாழ்வியல் முறை மாறிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ நாம் வளர்ந்த விதம் வேறு. நம்ம வந்து வெளியே தெருவில் இறங்கி விளையாடி இருப்போம், மண்ணில் விளையாடி விளையாடி இறங்கி விளையாடி இருப்போம், இயற்கையோடு வாழ்ந்துட்டோம் நாம. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமையுதுன்றது ஒரு வரப்பிரசாதம். அப்போ நான் என்னுடைய தெரப்பியில் வீட்டுக்குள்ளே எப்படி அதை ஒருங்கிணைச்சு கொடுக்கறது, எப்படி ஒரு அரை மணி நேரம் உங்கள் குழந்தை கூட செலவு பண்ணால் கூட என்னெல்லாம் பண்ணால் உங்கள் குழந்தையோட கவனத்தை நீங்கள் திருப்பலாம், இதெல்லாம் சொல்லித்தரேன். இதெல்லாம் வந்து occupational therapy யோட ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். So yes, I do agree. இந்த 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 காலகட்டத்தில் autism A D H D வந்து கவன சிதறல் வந்து அதிகமாக தான் ஆயிருக்கு.
Yes. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்பார்ட்மெண்ட்லயே அங்க எல்லாருமே ஒரு எஜுகேட்டட் ஒர்க் போறவங்க தான். அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்லயே ஒரு குழந்தைக்கு attention deficiency, A D H D, autism மாதிரி இருக்கிறப்போ மற்ற குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் வந்துட்டு இல்லை அவன் ஒரு லூஸு அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஸோ எப்படி சார் வந்துட்டு அவங்களை கையாளணும்? அவங்களும் ஒரு நார்மல் கிட்டு தானே. அது ம்
ஆமாங்க, அது வந்து ஒரு சவால் மிக்க ஒரு கொஸ்டின்ங்க. அது மேலை நாடுகளில் ஒரு குழந்தைக்கு ஒரு குறைபாடு இருக்குன்னா அவங்க வந்து அதை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க.
ம் இங்கே அவேர்னஸ் இல்லை அப்படின்ற
ஸோ அதனால் ஸோ அதனால் அவங்க பயன்படுத்த பிரயோகப்படுத்துகிற வார்த்தைகளும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
வார்த்தைகள்.
அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற சட்டத்திட்டங்கள் ரொம்ப அதிகம். எல்லா இடமும் சிசிடிவி போட்டு எல்லாமே மானிட்டர் பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஏதோ ஒன்று சொல்கிறோன்னா அது வேர்பல் அப்யூஸ், அது சட்டத்துக்கு உள்பட்டது.
ம்.
அது அப்படி பேசக்கூடாதுன்ற ஒரு வ வரமுறையே இருக்குங்க. ஸோ இப்போ அது ஒன்று இருக்குங்க, சட்டம்னு ஒன்று இருக்குது, அவேர்னஸ்னு ஒன்று இருக்குது. என்ன இமீடியட்டாக பண்ணலாம் அப்படின்னா அதை கண்டுக்காமல் விட்டுறலாம்.
ஓகே, கண்டுக்க கூடாது.
அதுதான் ஒரே வழி. ஏன்னா இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு போய் ஏன் அப்படி பேசுகிறீங்க, இது தப்பு, இவ்வளோ இதெல்லாம் நம்ம அந்த பேரண்ட் பண்ணாங்கன்னா அந்த பேரண்ட்டுக்கு தான் மன உளைச்சலுங்க. இன்டைரக்டாக அவங்க வந்து என் குழந்தை இப்படி இருக்கிறனால தான் இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்றத வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் அதை ஒதுக்கி தள்ளுறது தான் ஒரே சொல்யூஷன். ஆமாம், ஆமாங்க.
ஓகே சார். ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட தொடர்ச்சி அதை பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகள் பத்தி பேசிட்டு இருந்தீங்க சார். அவங்களுக்கு வந்துட்டு பல விஷயங்கள் கிடைக்க மாட்டேது, நான் அரசோட நலத்திட்டங்கள் வந்து போய் சேர மாட்டேது, இல்ல பல நலத்திட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் என்னென்ன சார் இருக்கு?
மெயினாக பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு அமைக்கும் அமைச்சு கொடுக்கறதுங்க. வேலை வாய்ப்பு திட்டங்கள் இருக்குங்க. ஆனால் அந்த வேலைகள் அந்த மாற்றுத்திறனாளியால் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு டிசபிலிட்டி இவாலுவேஷன் இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து தையல் ஸ்கீம், சுய வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக ஒரு தையல் ஸ்கீம் கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாரும் தையல் வேலை செய்ய முடியுமான்றது கேள்விக்குறிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட திறன் வந்து மாறும். இதை அசஸ் பண்ணுறதுக்கான ஒரு நிறுவனம் வேணும். ஃபஸ்ட்டு ஒரு டிசபிலிட்டி ஆயிட்டாங்கன்னா அவங்க என்ன வகையான டிசபிலிட்டி, அவங்களால என்ன செய்ய முடியும், அதுக்கேற்ற மாதிரி நலத்திட்டங்களை கொடுக்கறதுன்றது நியாயமான ஒரு விஷயங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பாலிசி ப்ரொசீஜர்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்.
Yes sir.
Insurance வந்து நார்மல் பீப்புளே இப்போ நிறைய பேர் எடுக்கிறது இல்லைங்க. அதையே வந்து நம்ம திணிச்சு இது அப்படி. ஆனால் மோஸ்ட்லி வந்து எல்லாமே ப்ரைவேட்டைஸ் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் சைட்லேருந்து இவங்களுக்கான இன்சூரன்ஸ் இல்லைங்க.
Yes sir.
இப்போ ஒருத்தர் வந்து டிசபிலிட்டி ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து தன்னுடைய சேவிங்ஸ்லேருந்து ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஸ்டார்ட் பண்ணலாம். அது எதெல்லாம் கவர் ஆகும்னா அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுடைய மருத்துவ செலவுங்க. ரெண்டு, ஏன்னா வந்து ஒருத்தர் ஒரு வீல் சேர் ஒருத்தர் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இடுப்புக்கு கீழே செயல்படலைன்னா மாதத்துக்கு மூணு நாலு தடவையாவது அவங்க வந்து ஐசிசி கிட்டுன்னு ஒன்று இருக்குங்க, அந்த டியூப் போட்டு தான் அவங்களுடைய கழிவுகள்லாம் எடுக்கணுங்க வெளியில்.
ஓகே.
ஸோ அதுக்கான சப்போர்ட் தேவைப்படுங்க. இப்போ ஏதோ ஒன்று சிவிரி மெடிக்கல் சிவிரிட்டி ஆயிடுச்சு, அதுக்கான சப்போர்ட் தேவைப்படுங்க. தெரப்பிக்கு நிறைய பேர் தெரப்பி வராததுக்கு காரணமே பணம் இல்லை. ஓகே, ப பணம் இருந்தால் ஓரளவுக்கு தெரப்பி சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே பணம் இல்லாததுனால என்ன பண்ணுறாங்கன்னா, சில இப்போ நம்ம ஹோ டோட்டல் இந்தியாவிலே வந்து அரௌண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் occupational therapist தான் இருக்கிறாங்க. Can you believe that?
இந்தியால உலகத்திலே மோஸ்ட்லி ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரில.
இந்த பாப்புலேட் கண்ட்ரியில் only five thousand people are there.
okay.
அதுலேயும் நிறைய பேர் என்ன போகிற ஆட்கள் வெளியில் போய் வேலை செய்கிறோம்,
ம் வெளிநாடுகளுக்கு.
வெளிநாடுகளில் வேலை செய்கிறோம். மெயினாக என்னென்னா சேலரி இஷ்யூ, ரெக்கக்னிஷன், இதெல்லாம் வந்து அவ்வளோவா இல்லை.
ஓகே.
இது வந்து டாக்டர் சென்ட்ரிக் கண்ட்ரி. இது மற்ற அலைட் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸோ இல்லை அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷனும் கிடைக்கிறது இல்லைங்க. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து ஃபைனான்ஸ். இப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து வெல் சப்போர்ட்டட் பை கவர்மெண்ட்னா கண்டிப்பாக அவங்க சர்வீசஸ் எடுப்பாங்க
ம்
இல்லையா? ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயங்க இது இது ஸோ ஃபைனான்ஷியல் சைட். அப்புறமா வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஃபார் எக்ஸாம்பிள் வீடு மாடிஃபை மாடிஃபை பண்ணுறதுக்கு, அப்புறமா வந்து ஏதோ ஒரு கஷ்டங்கள் வந்துருச்சுன்னா எமர்ஜென்சியாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் கூட அவங்களுக்கு சுச்சுவேஷன் அமையலைங்க.
ம்
Sorry, I lost chain of thought. Okay, அதான். ம்
ஓகே. அண்ட் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளோட அமைச்சரவை அப்படின்றது முதல்வர் அவரோட நேரடி கட்டுப்பாட்டுல வேற இருக்கு இல்லையா சார்?
ஆமாங்க.
ஓகே. அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னா என்ன சொல்வீங்க சார்? அதை பத்தி தான் விளக்கிட்டு இருந்தீங்க.
மு முக்கியமான விஷயம் என்னென்னா, டிசபிலிட்டியை இவால்வ் பண்ணக்கூடிய ஒரு துறையை ஆரம்பிக்கணுங்க.
ம் ம்.
எத்தனை பேர் டிசபிலிட்டி இருக்கிறாங்க, எந்த வகையான டிசபிலிட்டி இருக்குது, சரிங்களா? அப்போது எந்த வயசு உள்ளவருக்கு எந்த மாதிரி டிசபிலிட்டி வருங்க. ஸோ டிசபிலிட்டி அசஸ்மெண்ட் அப்படின்றது ஒரு டேட்டா நம்மக்கிட்ட இருந்தால் தான் அதுக்கு அப்ராப்ரேட்டான ஹெல்ப் நம்ம பண்ண முடியுங்க. இப்போது முதல் முதல்வர் ஐயாவுடைய திட்டத்திலேருந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள், இலவசமாக வீல் சேர் தராங்க. இப்போ வந்து நம்ம சென்னை ஐஐடி மெட்ராஸ்லேருந்து நியோ போல்ட் அப்படின்ற ஒரு புது சாதனத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. வீல் சேர் பயன்படுத்துகிறவங்களுக்கு அது இலவசமாக கொடுக்குறாங்க. அதனால் நிறைய பேர் பயனு பயனுள்ளதாகவும் ஆக்கியிருக்கிறாங்க. பட் இலவசமாக கொடுத்ததோடு நிறு நிறுத்திட முடியாதே. அந்த வண்டியை வந்து எங்கெல்லாம் ஓட்ட முடியும், அதை வந்து எவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ண முடியும், அது வந்து எலக்ட்ரிக் பைக், அந்த மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ண முடியும்?
ம்
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். இதெல்லாம் அசஸ்மெண்ட் பண்ணி அதை ஒரு டேட்டா கேதர் பண்ணணுங்க. ஸோ இதுதான் எங்களோட என்னுடைய முதல் கோரிக்கை கோரிக்கைங்க. ஒரு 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 கட்டமைப்பை கண்டிப்பாக கொண்டு வரணும். டிசபிலிட்டி இருக்காங்கன்னா ஆதார் கார்டு மூலமாகவும் அவங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் மூலமாகவும் நம்ம ட்ராக் பண்ணலாம். பட் அந்த அவங்க எந்த அளவுக்கு அந்த டிசபிலிட்டியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால அவங்களுடைய சோஷியல் லைஃப், ஃபினான்ஷியல் லைஃப் எப்படி பாதிப்பாகுது அப்படின்ற ஒரு ஒரு அசஸ்மெண்ட் நம்மக்கிட்ட இல்லைங்க. அது இருந்தால் தான் ஃபர்தராக நம்ம அவங்களுக்கு என்ன சரியான விஷயம் செய்ய முடியுமோ அதை செய்ய முடியுங்க.
எஸ். கடைசியாக வந்துட்டு நீங்கள் நான் பேசிட்டு இருக்கப்போ உங்களோட விஷன் பற்றி சொன்னீங்க. நீங்கள் பெருசாக ஒரு விஷயம் பில்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா சார்?
ஆமாங்க. இப்போ நான் வந்து நான் என் மனைவியும் வந்து occupational therapist தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே அங்கே சிங்கப்பூரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுடைய லாங் டேர்ம் கோல் என்னென்னா, ஆஸ்கியோ தெரபிஸ்ட் டாட் காம் அப்படின்ற ஒரு வெப்சைட் ஆரம்பித்து அதன் மூலமாக சர்வீசஸ், ஆன்லைன் சர்வீசஸ், யாரெல்லாம் என்ன மாதிரி டிசபிலிட்டி இருந்தாலும் அவங்களுக்கான சர்வீசஸை ப்ரொவைட் பண்ணுறது தான் என்னுடைய எய்முங்க. அது எப்படி ஒர்க் ஆகும்னா, மெயினாக வந்து நீங்கள் எந்த டைப் ஆஃப் டிசபிலிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, மெயின் சர்வீஸ் என்னென்னா உங்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் ஆன்சர் ப்ரொவைட் பண்ணுவோம்.
ம்
இப்போ ஒரு autism குழந்தை வீட்டில் இருக்குது, திடீர்னு அவன் வந்து அவனுக்கு ஒரு வகையான ஒரு தெரியாத ஒரு பிஹேவியர் பண்ணுறான், இதை எப்படி நான் மேனேஜ் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் உடனே அங்கே கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் கிடைக்கும். ஸோ இது ஒரு ஏஐ ஜெனரேட்டட் வெப்சைட். இதை வந்து இப்போ நாங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயர்க்குள்ளே அது டெவலப் ஆயிருங்க. ஸோ அதுதான் என்னுடைய மெயின் எய்முங்க.
அதுக்கடுத்து இப்போ autism, A D H D அதெல்லாம் அதிகரிச்சுட்டு வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? பேரண்ட்ஸ் வந்து பயப்படுறாங்க இல்லையா, அது வந்துட்டு ஏதோ ஒரு டிசீஸ் அந்த மாதிரியோ சொல்லிட்டு, அந்த பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க சார்?
ஒரு முக்கியமான விஷயம் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேங்க. இப்போது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் autism அப்படின்ற ஒரு வார்த்தையே நம்மக்கிட்ட இல்லைங்க.
ம்.
சரிங்களா? அப்போ வந்து மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் இருந்தாங்க, மென்டல் டிசபிலிட்டி இருந்தது, இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி. பிறக்கும் பொழுதே சில குறைபாடுகளோட பிறந்தாங்க. ஆனால் இந்த autism, ADHD இதெல்லாம் வந்து இதுக்கும் சில அரசியல் காரணங்களும் சில மருத்துவ காரணங்களும் இருக்குது. அதை நான் நான் நம்புகிறேன். லைக் வேக்சினேஷன்ஸ், உண உண உணவில் இருக்கிற நச்சுத்தன்மைகள், காற்றில் இருக்கிற மாசுத்தன்மைகள்.
ஓகே. ஆ.
அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மோஸ்ட்லி சிசேரியன் டெலிவரி தான் போகிறாங்க. நேச்சுரல் பர்த் யார் எடுக்கிறாங்க? வெரி ஃபியூ பீப்புள், சரிங்களா? இப்போ சில பேர்லாம் வந்து புக் பண்ணிட்டு டைமிங்கில் சிசேரியன்.
அது கூட ஒரு அஃபெக்ட் ஆகும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீ ஒரு குழந்தை வந்து நார்மலாக யோனி வழி குழாய் வழியாக வெளியே வர்றதுக்கும் சிசேரியன் பண்ணி வழியாக வெளியே வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. ஆமாம், எங்கள் லைஃப்லேயே அது ப்ராக்டிக்கலாக நடந்திருக்கு. ஒரு குழந்தை சிசேரியன், ஒரு குழந்தை நார்மல். ஸோ நாங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்குறோம் அதில்.
ஓகே.
ஸோ அதனால் இதெல்லாம் இருக்குதுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ நான் என்ன சொல்லுவேன் பேரண்ட்ஸ் கிட்ட, யாரும் சோர்வடைய வேண்டாம். இதுக்கு வந்து காரணம் நாம் கிடையாது. நிறைய பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் நான் செய்த கர்ம வினையோ, இல்லை நான் ஏதோ பாவம் செஞ்சுட்டேனோ, யார் விட்ட சாபமோ, ஏன் இதெல்லாம் எனக்கு வருது இப்படி நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயங்க, இதுக்கெல்லாம் நாம காரணம் கிடையாது. நம்மளை சுற்றி நடக்கிற அரசியல் சூழ்நிலையும் சரி, நம்மளுடைய வாழ்வியல் முறையும் சரி, நேரடியாக அது பாதிக்குது. இதுக்கு நாம காரணம் கிடையாது, நம்பர் ஒன். ரெண்டாவது விஷயம் வந்து autism ADHD வந்தால் க்யூர் ஆகாது அப்படின்னு கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு வகையான லெவல் இருக்குது. ஒரு லெவல் ரொம்ப தீவிரமாக இருந்ததுன்னா அதை வந்து அவங்களையும் வந்து ஒரு வழிமுறை சொல்லி கொடுத்து அவங்கள இண்டிபெண்ட்டாக ஆக்கலாம். அவங்கள செய்கிற வேலைகளில் அவங்களுக்கான திறன் என்ன இருக்கோ அதை வச்சு அவங்கள நம்ம இண்டிபெண்ட் ஆக்கலாம். எந்த குழந்தைக்கும் ஃப்யூச்சர் இல்லைன்னு கிடையாதுங்க. எல்லா குழந்தைக்கும் ஃப்யூச்சர் இருக்குது. ஆனால் அதுக்கு தேவையான ரிசோர்ஸஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாம தான் கொடுக்கணும்.
ம்.
அதுவும் நம்ம வந்து நம்ம முழுசாக நம்ம பொறுப்பு எடுத்துக்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை. ஒரு கவர்மெண்ட், ஒரு ஒரு நாடு தன்னுடைய பிரஜை குடிமகனுக்கு என்ன ரைட்ஸ் கொடுக்கணுமோ அதே ரைட்ஸ் தான் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அப்படின்னும் போது ஒரு டெஃபிசிட் இருக்குது அப்படின்னா அதை நினச்சி நாம் ஃபீல் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட்டு தான் ஃபீல் பண்ணணும், அவங்க தான் நமக்கு ப்ரொவைட் பண்ணணுங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து தெரப்பி அவைலபிளாக இருக்குது, நாலேஜ் அவைலபிளாக இருக்குது.
ம்.
ஆனால் அதை அது சரியான இடத்துல டேப் பண்ணி சரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது நம்மக்கிட்ட இருக்குங்க. ஆமாம், ஏன்னா இப்போது எஸ்பெஷலி கூகுள்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய ராங் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குங்க. ஸோ அதையும் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா குழந்தைங்க கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆவாங்க. நிறைய குழந்தைங்க நல்லபடியாக ADHD, autism டயக்னோஸ் ஆகியும் நல்லபடியாக நார்மல் ஸ்கூலுக்கு போய் ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. அங்கே என்னுடைய மென்டார் வந்து நியூசிலாந்துக்காரங்க. I had an opportunity to work with her. அங்கே எப்படின்னா குழந்தைங்க வந்து ஏழு வயசில் தான் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஸோ அவங்களுடைய ஸ்கூலில் எல்லா குழந்தையும் சமம், எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி ஸ்கூலுக்கு போவாங்க. No discrimination at all, whether regardless of your disability. So அங்கே என்னென்னா அவங்க கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, வாய்ப்பு கொடுத்தா எல்லா குழந்தையுமே சரியான விதத்தில் வளரும். ஆமாம், ஸோ அது அந்த வாய்ப்பு நமக்கு அமைச்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் ஒரு மீடியா ஃபீல்டில் இருக்கேன். எனக்கே வந்து சில வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணும்போது அதிகமாக கவனம் தேவைப்படுது. வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சா, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னு சொல்லணுமா, டிசேபிள்டா, அது மாதிரி குழந்தைங்களை வந்துட்டு இந்த குழந்தைங்கள நார்மல் சைல்டுன்னு சொல்கிறதா, அப்போ அந்த குழந்தைங்க அப்நார்மலா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வருது. அந்த குழந்தைங்கள ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்ட்ஸ் எப்படி சார் கரெக்டாக யூஸ் பண்ணுறது?
என்னை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை நம்ம பிரயோகப்படுத்துறதை விட அந்த குழந்தைக்கு நம்ம என்ன ஹெல்ப் பண்ண போகிறோன்றது தான் முக்கியங்க. சரிங்களா? ஸோ இப்போது சாதாரணமாக பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட பேசும்போதே என் குழந்தை அப்நார்மலாக இருக்கான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதை கற்றுக்கிட்டு வந்து நம்மளால் பேச முடியாதுங்க. பட் ஆனால் என்ன சொல்லலாம்னா ஸ்பெஷல் சைல்டே சொல்லலாம், தப்பே கிடையாது.
ம் ஓகே.
ஸோ அதில் ஒன்றும் ஒரு தவறு கிடையாது. ஆனால் இதை லூஸ் மாதிரி இருக்குதே, பைத்தியக்கார குழந்தை, அப்படி ஹார்ஷ்ஃபுல்லாக ஹார்ம்ஃபுல்லாக சொல்கிறது தான் தவறு. Disabled is also an accepted word word differently abled also accepted word. So தமிழில் சொல்லணும்னா செயல்திறன் குறைபாடு உள்ள குழந்தை, ஆமாம், பேச்சுத்திறன் கம்மியாக இருக்குது, கவனச்சிதறல் இருக்கு என் குழந்தைக்கு, இப்படி சொல்லலாம். ஆமாம், கவனச்சிதறல்ன்றது ஒரு ச சாதாரணமாக எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. உங்கள் குழந்தைக்கு குண கவனச்சிதறல் இருக்கான்னா அதில் எல்லாமே பொருந்தும். Autism போ A D H D எல்லாமே பொருந்தும்.
Occupational தியரி பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க சார். இதோட வரலாறு அப்படிங்கிறது எங்க இருந்து ஆரம்பிக்குது?
அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வரலாறுங்க. அது occupational therapy அப்படின்றது வந்து முதலாம் உலகப் போரில் தான் ஸ்டார்ட் ஆச்சுங்க.
ம்
ஸோ முதலாம் உலகப் போர் ஸ்டார்ட் ஆனப்போ என்ன ஆச்சுன்னா, நிறைய வார் வெட்டரன்ஸ், வாரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து அடிபட்டு தன்னுடைய கை கால்களை இழந்து தன்னுடைய குடும்பத்தை இழந்து வார்டில் எதையுமே செய்யாமல் இருந்தாங்க.
ம்
அது வந்து அவங்களுடைய மனதுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருந்ததுங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்கள பாதுகாக்கணும்னு நினச்சிது அமெரிக்கன் கவர்மெண்ட். பட் ஆனால் அவங்களுக்கான என்ன ரிசோர்ஸ் கொடுத்தா அவங்க வந்து சியரப் ஆவாங்க, எப்படி இதுலேருந்து மீண்டு வருவாங்கன்றது வந்து அவங்களுக்கு பெரிய சவாலாக இருந்ததுங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, புதுசாக ஒரு இந்த மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் வேலைகளை செய்ய ஆரம்பித்தாங்க.
ம்
வேலைனா cooking, gardening, art and craft, இந்த மாதிரி விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய மனதில் வந்து பெரிய மனமாற்றம் ஏற்பட்டுச்சுங்க.
ம்
ஸோ அவங்க வெட்டரன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்படி தான் இந்த occupational therapy வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி நம்ம இந்தியாவுக்கு வந்து நைன்டீன் ஃபிஃப்டிஸில் தான் அது வந்ததுங்க. ஸோ இந்த நம்ம நாட்டில் வந்து occupational தெரப்பியை நிறுவனது வந்து டாக்டர் மிஸ்ஸஸ் கம்லா வீக் நிம்கருங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு அமெரிக்கன் தான் ஆக்சுவலாக. அவங்க வந்து ஃபிலடெல்ஃபியா காலேஜ் ஆஃப் ஆக்குபேஷன் தெரப்பியில் படிச்சுட்டு வந்து பெரும் சவால்களுக்கு மத்தியில் மும்பையில் வந்து ஒரு occupational therapy காலேஜை நிறுவினாங்க. உண்மையிலே அது ஒரு பெருமைக்கூட விஷயம். ஏன்னா ஒரு பெண்ணாக இருந்து ஒரு occupational therapy காலேஜை உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ அப்படி தாங்க occupational therapy ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருடமாக இந்த ப்ரொஃபஷன் இங்கே இருக்குங்க.
ம்.
ஆனால் யாருக்குமே தெரியலை தெரியல.
யாருக்குமே தெரியல.
அது மட்டும் இல்லை, இந்தியாவில் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட காலேஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குங்க occupational therapy படிக்கிறதுக்குங்க. ஸோ occupational தெரப்பியில் வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி இருக்குது, மாஸ்டர்ஸ் டிகிரி இருக்குது, பிஹெச்டியும் பண்ணலாம் நீங்கள். பேச்சுலர்ஸ் டிகிரி வந்து ஜென்ரலாக four years bachelors degree and six months internship வருங்க. மாஸ்டர்ஸ் டிகிரி வந்து டூ இயர்ஸ் வருங்க. பிஹெச்டி வந்து அது உங்களுடைய திறன் பொறுத்து இருக்குதுங்க. அதே மாதிரி occupational therapy சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுற மெயின் ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாலு ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
ம்.
ஆமாம், கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கேஎம் சேஷன் ஒன்று இருக்குது, இன்னும் ரெண்டு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதுங்க. occupational therapist சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறது மேக்ஸிமம் வந்து ப்ரைவேட் தெரபிஸ்ட் தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து இரநூத்தம்பது occupational therapist இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இப்படி தான் இதுதாங்க ஓட்டியோட ஜென்ரல் வரலாறு.
நான் ஒரு இன்ஜினியர் சார். நிறையா வந்து இன்ஜினியர் மார்வல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பில்டிங்ஸ் எல்லாத்தையும் சொன்னாலும் வந்து மெடிக்கல் சம்மந்தமாக ஒரு இன்வென்ஷன் இருக்கும்ல, ரைட் ஃப்ரம் my specs, அதுதான் நான் வந்து ரொம்ப பெரிய விஷயமா பார்ப்பேன்.
ஆமாம்,
அதே மாதிரி நீங்கள் பண்ணுற சர்வீசஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதுக்கான வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். உங்களோட விஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்றதுக்கும் ஆல் the best. உங்களோட பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you madam.